Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது ஆடி மாதத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் அது. ரொம்ப ஆடி பெருக்கும்பா இல்லையா, ஆடி 18 அப்படிம்பா. அதாவது சனிக்கிழமை ஆகஸ்ட் 3ஆம் தேதி 24வது வருஷம் அது வருது. ரொம்ப ஒரு நல்ல நாள். ஏதாவது தொழில் தொடங்கணும், இல்லை ஒரு வீடு கட்ட போகிறோம், இல்லை என்ன ஒரு ஆரம்பமாக இருந்தாலும் படிப்படி படிப்படியாக உயர வைக்கக்கூடிய நாள். இல்லை ஒரு கடை திறக்கணும், என்னவாக இருந்தாலும் இன்னை தேதியில் எதுவுமே பார்க்க வேண்டாம். ஆடி 18 அன்னைக்கு நீங்கள் தொடங்கினீங்கன்னா அதுக்கு ரொம்ப நன்னா அம்சமாக அது சிறப்பாக பெருகிண்டே போகும். ஸோ அன்னை தேதியில் நீங்கள் கண்டிப்பான முறையில் திருமங்கல சரடும் நீங்கள் மாற்றிக்கலாம். அன்னைக்கு பிரத்யேகம் ஒரு கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப உத்தமம். அன்னைக்கு நீங்கள் கார்த்தால 7:45லேருந்து 8:45 நல்ல நேரம், சாயங்காலம் 4:45லேருந்து 5:45 நல்ல நேரம். அப்படி ரெண்டு நேரமும் எனக்கு கஷ்டம் அப்படின்னா வெடிகாலம் வர 3:30 மணியிலிருந்து 5:30 5:45 மணிக்குள்ள நல்ல நேரம். அதுக்கு வந்துட்டு எதுவுமே நேரங்காலம் பார்க்க வேண்டாம். அது பிரம்ம முகூர்த்தம் பாபத்தேலா. ஸோ அதனால அன்னைக்கு நீங்கள் மாற்றிட்டேன்னா ரொம்ப விசேஷம். நான் வந்துட்டு செயின் தான் போட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லை, செயினில் ஒரு கயர் இருக்கும் பார்த்தாலும் அது திருமங்கல்யம் கோக்கிறதுக்கு அந்த கயரில் நீங்கள் மாற்றிக்கலாம். அதனால இந்த சனிக்கிழமை வருது, வியாழக்கிழமை வருது, இந்த மாதிரி மாற்றிக்கலாமா அப்படின்னு ஆடி 18க்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. அண்டு திருமங்கலை சரடு 4 11 பேருக்கோ 21 பேருக்கோ அதை விநியோகம் பண்ணுங்கோ. ஆற்றுல வந்துட்டு 18 படியும் அந்த காவிரி கவிஞ்சு ஓடும் அப்படிம்பா வெள்ளம். அதை வந்துட்டு விவசாயத்திற்கு நன்றி தரக்கூடிய நாள். நிறைய தண்ணி பெருகிறது இல்லையா. இன்னொன்று காவேரி அம்மனுக்கு மசக்கை அப்படிம்பா. அன்னைக்கு வந்துட்டு சக்கரை பொங்கல் பாயசம் ஏதாவது பண்ணி 2-3 சாத வகைகள், தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், தயிருஞ்சாதம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவா. அம்மனுக்கு அது வந்துட்டு விசேஷம் அப்படிம்பா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அன்னை தேதியில், அதாவது 3ஆம் தேதி சனிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 24வது வருஷம், இந்த மாதிரி நீங்கள் பண்ணினேன்னா அடுத்தடுத்த வருஷங்களில் உங்களுடைய வாழ்க்கை நன்னா பெருகும். என்ன அன்னைக்கு துவங்கணும், வீடு கட்டணும்னா ஒரு கல் எடுத்து டக்குன்னு அன்னைக்கு வச்சிருங்கோ, அப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம், எல்லாம் தானாக நடக்கும். ஜெய் மகாகாளியே சரணம். நன்னா இருக்கும்.